நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கௌரவிக்கிற வகையிலையும் அவருக்கு மியூசிக்கல் ட்ரிபியூட் கொடுக்கிற வகையிலையும் Endrendrum Captain Round நடக்குது. இதற்காக விஜயகாந்த் அவர்களோட நெருங்கி பழகி நண்பர்களா இருந்த நடிகை ராதா, டைரக்டர் ஆர் கே செல்வமணி மற்றும் டைரக்டர் அரவிந்த் ராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இவங்க முன்னிலையில நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்தோடைய மெகாஹிட்டான பாடல்களை பாடி சாமையா ஆசிருக்காங்க. மேலும் அதுல வெற்றி பெறவங்களுக்கு கேப்டன் டிராபி வழங்கப்படுது. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் அழகிய கிராமிய பாடல்களை பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் காளிதாசன். அவர் இந்த வாரம் நடந்த Endrendrum Captain Round ல விஜயகாந்தோடைய நடிப்புல வந்த பொன்மன செல்வன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில கங்கை அமரன் அவர்களுடைய வரியில இதுல நடுவரா இருக்க Mano, மலேசியா வாசுதேவன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய நீ பொட்டு வச்ச தங்க குடம்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்த தாறுமாற ஆடி பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த பாடலை பாடி முடிச்சவொடனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan, அனுராதா மற்றும் இந்த பாட்டை பாடின Mano அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடினதுல எல்லாமே ரொம்பவே பெர்ஃபெக்டா இருந்தது, அப்படியே ஒரிஜினல் பாடல கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல சிறப்பு விருந்தினராக இருக்க ராதா அவர்கள் சொல்லும் போது உங்க குரல்ல இந்த பாடலை கேட்கறதுக்கு ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசை மீது இருக்க ஆர்வத்தினால அதற்காக அற்புதமா பயிற்சி எடுத்து இப்ப சூப்பர் Singer மேடைக்கு வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடுற காளிதாசனை பத்தியும் அவருடைய அசத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் Mano அவர்களுடைய பாடலை எடுத்தது அப்படியே அவங்க குரல்லே பாடி ஆசிரியக்கிறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.